செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு ஒரு தட்டினை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மத்தியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். 6 என்ற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றின் காம்பு பகுதியை கிள்ளி எடுத்து விடுங்கள். வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம் என்றாலும் அதன் காம்பு பகுதியில் மூதேவி வசிப்பதாக ஐதீகம். 6 வெற்றிலைகளின் மேல் நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த வெற்றிலைகளை விசிறி போல் தட்டில் பரப்பி வையுங்கள். 6 வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் அந்த 6 வெற்றிலைகளிலும் பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கினை ஏற்றி வையுங்கள். பிறகு முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களின் வேண்டுதலை சொல்லி முறையிடுங்கள். இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரிய வேண்டும்.